புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கிய தொண்டனும் தலைமை பொறுப்பிற்கு வர முடியும் என்ற சட்டத்திட்ட விதிகளால் தலைமை பொறுப்பிற்கு வந்த எடப்பாடி பழனிசாமி தற்போது தலைமை பொறுப்பிற்கு தொண்டன் வர முடியாத சூழலை உருவாக்கியதே அவரது வரலாறாக கருதப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமியின் அரசியல் வரலாற்றை எழுதுவதற்காக குறிப்புகள் எடுக்கும் போது அதில் நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் வளரும் துரோகமே வரலாறாக இருக்கிறது. தன்னை உயர்த்தியவர்களையும் தன்னை உயர் பதவிக்கு கொண்டு வந்தவர்களையும் கொலை குற்றச்சாட்டுகளிலிருந்து தன்னை காப்பாற்றியவர்களையும் அரசியல் ரீதியாக பழிவாங்குவதையே எடப்பாடி பழனிசாமி ஆரம்பம் முதலே வாடிக்கையாக கொண்டிருக்கிறார். அவர் ஆரம்ப காலகட்டம் முதல் கழகத்திற்கும் தொண்டனுக்கும் மக்களுக்கும் துரோகத்தை மட்டுமே செய்துள்ளார். சேலம் மாவட்டம் சிலுவம்பாளையத்தில் பிறந்த எடப்பாடி பழனிசாமி ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்தவர். பள்ளி படிப்பை முடித்த எடப்பாடி பழனிசாமி கல்லூரி படிப்பை பாதியில் நிறுத்திவிட்டு வெள்ள வியாபாரம் செய்து வந்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு எடப்பாடி பழனிசாமி குடும்பத்திற்கும் அவரது பெரியப்பா குடும்பத்திற்கும் நிலத்தில் கரை போடுவது தொடர்பாக பிரச்சனை ஏற்படுகிறது. அப்போது எடப்பாடி பழனிசாமியின் பங்காளிகள் மூன்று பேர் அதே இடத்தில் கொல்லப்படுகிறார்கள். எடப்பாடி பழனிசாமியும் அவரது அண்ணன் கோவிந்தராஜும் சத்தியமங்கலம் காட்டுப்பகுதிக்குள் சென்று தலைமறைவு ஆகின்றனர். பதினைந்து நாட்கள் காட்டுக்குள் தலைமறைவாக இருக்கும் இருவருக்கும் தற்போது திமுகவில் அமைச்சராக இருக்கக்கூடிய முத்துசாமி மற்றும் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் உதவி கிடைக்கிறது. அப்போதுதான் கொலை குற்றத்தில் இருந்து தப்பிப்பதற்காக அரசியலில் நுழைந்தார் எடப்பாடி பழனிசாமி.